ஹாய், பிரைஸ் the Lord. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமம் மகிமைப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் நாம் யார் என்பதை நாம் பார்த்து வருகிறோம். இந்த நாளிலும் கூட கிறிஸ்துவுக்குள் நாம் யார் என்பதை நாம் பார்க்க போகிறோம். வேதம் இப்படியாக கூறுகிறது. ரோமர் 8ஆம் அதிகாரம் அதனுடைய 29ஆம் வசனமும் 30ஆம் வசனத்தை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். தம்முடைய குமாரன் அநேக சகோதரருக்குள்ளே முதற் பேறானவராக இருக்கும் பொருட்டு தேவன் எவர்களை முன் குறித்தாரோ அவர்களை தமது குமாரனுடைய சாயலுக்கு ஒப்பாயிருப்பதற்காக முன்குறித்திருக்கிறார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆமென். இயேசு கிறிஸ்துவுடைய சாயலுக்கு ஒப்பாயிருப்பதற்காக நம்மை தேவன் முன்குறித்திருக்கிறார். ஹல்லேலூயா. நாம் முன்குறிக்கப்பட்டவர்கள் என்று இங்கே நாம் வாசிக்கிறோம். கிறிஸ்துவுக்குள் இருக்கிற நாம் முன்குறிக்கப்பட்டவர்கள். யாருடைய சாயலுக்காகவா? கிறிஸ்துவின் சாயலுக்கு ஒப்பாயிருப்பதற்காக நாம் முன்குறிக்கப்பட்டவர்கள் என்று சொல்லப்பட்டிருக்கு. கிறிஸ்துவின் சாயலை பார்க்கும்போது அது வானத்திற்குரிய சாயல், அது நீதிக்குரிய சாயல், அது பரிசுத்தத்திற்குரிய சாயல். அந்த சாயலை பெறுவதற்காக நம்மை தேவன் முன்குறித்திருக்கிறார். தேவன் நம்மை முன்குறித்தது மட்டுமல்லாமல் அடுத்த வசனம் சொல்லுகிறது, எவர்களை முன்குறித்தாரோ அவர்களை அழைத்தும் இருக்கிறார். நாம் அழைக்கப்பட்டவர்களாக இருக்கிறோம். எவர்களை அழைத்தாரோ அவர்களை நீதிமான்களாக்கி இருக்கிறார். ஆமென். கிறிஸ்துவுக்குள் இருக்கிற நாம், அழைக்கப்பட்ட நாம், முன்குறிக்கப்பட்ட நாம் நீதிமான்களாக்கப்பட்டிருக்கிறோம். ஹல்லேலூயா. எவர்களை நீதிமான்கள் ஆக்கினாரோ அவர்களை மகிமைப்படுத்தியும் இருக்கிறார். ஆமென். எல்லாருக்கும் முன்பாகவும் ஒரு மகிமையை கொடுத்திருக்கிறார். இவர்கள் நீதிமான்கள் மட்டுமல்ல, இவர்கள் மகிமைப்பட்டவர்கள், இவர்கள் மகிமையுடையவர்கள் என்று நம்மை முன்குறித்திருக்கிறார், நம்மை அழைத்தும் இருக்கிறார், நம்மை நீதிமானாக்கி இருக்கிறார். ஹல்லேலூயா. கிறிஸ்துக்குள் நாம் முன்குறிக்கப்பட்டவர்கள், அழைக்கப்பட்டவர்கள், நீதிமான்களாக்கப்பட்டவர், மகிமைப்படுத்தப்பட்டவர்கள். ஆமென். Thank you God.